இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
முதல் முறையா thala ajith சாருக்காக டிமான் viswasam படத்துல மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. viswasam படத்தோட ஃபுல் ஆல்பமும் இப்ப ரீசெண்டா வெளியிட்டு இருந்தாங்க. வெளியாகி இருக்க viswasam படத்தோட சாங்ஸை கேட்டு தல ரசிகர்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. மேலும் சோசியல் மீடியா முழுக்க செலிப்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரபல நடிகையா இருக்க பார்வதி நாயர் viswasam படத்துல வரும் adchi thooku படத்துக்கு செம்மையா டான்ஸ் ஆடி அதை வீடியோவை எடுத்து தன்னோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. குறிப்பா பார்வதி நாயர் வந்துட்டு thala ajith சாரோட தீவிர ரசிகை. இவங்க என்ன இருந்தால் படத்துல அருண் விஜய்க்கு மனைவியா நடிச்சிருப்பாங்க. எப்படியாச்சும் தல அஜித்துக்கு ஜோடியா நடிக்கணும் அப்படின்றதுதான் இவங்களோட ஆசையாம். தான் தல அஜித்தோட தீவிர ரசிகை அப்படின்றத நிரூபிக்கிற விதமா தான் இந்த வீடியோவை இப்போ வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு கெட்டப்ல thala ajith நடிச்சிருக்கும் viswasam படம் ஒரு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. நடிகை பார்வதி நாயர் மாதிரியே நீங்க யாரெல்லாம் viswasam படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.